இந்த உலகில் நம்மை காப்பது நம்முடைய உயிரேயாகும். நம் உயிராற்றல் நம் உடலில் பூரணமாக இருக்கும் வரையே நமது ஆரோக்கியம். ஆரோக்கியம் குன்றினால் உடல் நலியும். சத்து உடலில் இருந்து வெளியே போகும். உணவின் சக்திகளை சீரணித்து உடல் உறிஞ்சும் திறன் குறைவதே வயோதிகம். வயோதிகத்தை தவிர்க்க உதவும் உபாயம் நற்சிந்தனைகளும் இயற்கை உணவுகளும். தவம், தியானம் என்ற நிலையை சரியாக உணர்ந்தவர்கள் தவத்தின் மூலம் சூரிய சக்தியாலும் காற்று சக்தியாலும் வாழ இயலும். சூரிய சக்தியாலும் காற்று சக்தியாலும் ஒருவர் வாழத் தொடங்கினால் உடலில் கழிவுகள் என்பதே இருக்காது. கழிவுகளற்ற உடலில் நோய் என்பதே கிடையாது. மனதில் கவலை, கோபம், பொறாமை போன்ற எண்ணங்கள் அறவே அற்றும் போகும். ஏனெனில் இந்த உலகியலை சார்ந்து வாழாத தன்மை ஏற்பட்டுவிடும். இந்த நிலையில் உடலில் உள்ள செல்கள் வேதி வினைகளினால் ஒளியை உமிழும் பளிங்கு போல திசுக்களாக மாறும். உடலில் ஒளி வீசும். உடலில் தூர்நாற்றம் என்பது அறவே இல்லாமல் போகும். நாம் நல்வாழ்வை நம் மனம் போல் வாழலாம். உலகியலை விட்டு என்று ஒதுங்கலாம் என்ற போது உயிரை உள்ளில் ஒடுக்கிக் கொள்ளலாம். இதுவே மானுட பிறப்பின் சிறப்பு. ஓ.